உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சிறந்த ஐஸ்வர்யங்களுடன் சகல யோகங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்து வாழ நான் வாழ்த்துகிறேன். மேலும் மேலும் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலம் எல்லாருக்கும் நல்லது நடக்க வேண்டும், சொன்னது நடக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஜூலை மாத பலன்கள். ஜூலை 1 முதல் ஜூலை 31 வரை. ஆடி 17, இதனுடைய தமிழ் தேதி ஆடி 17 முதல் அதாவது ஆணி 17 முதல் ஆடி 15 வரை. அற்புதமான இதுக்கு தமிழ் தேதி. இந்த சிறப்பு பலன்களை நாம் ஒரு அற்புதமாக பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தினுடைய சிறப்பு தெய்வீக தன்மை கொண்ட சுப விரத நாட்கள், விசேஷ நாட்களை பற்றி பார்ப்போம். முதலில் இந்த ஆணி மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆணி 17, அதாவது ஜூலை தொடங்குகின்ற முதல் நாள் ஆணி 17, ஜூலை 1ஆம் தேதி ஆணி 17 அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி. இந்த ஜூலை மாதம் தொடங்கும் போது அற்புதமாக தொடங்குது. ஆறுமுக பெருமானின் அஷ்டி திதி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரியது. மேலும் சஷ்டி திதி முருகனுக்குரியது. பூர நட்சத்திரம் மகாலட்சுமி யோகம், பூர நட்சத்திரம் மகாலட்சுமி யோகத்தில் இந்த ஜூலை மாதம் தொடங்குகின்றது. ரொம்ப அற்புதமான நாள். அடுத்து இந்த ஜூலை 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 8/7/2025 அன்று செவ்வாய்க்கிழமை, அதுவும் பார்த்தீங்க செவ்வாய்க்கிழமை திரையோதசி திதி என்று பிரதோஷ வழிபாடு, சிவ வழிபாட்டுக்குரிய அற்புதமான நாள். சகல தோஷங்களும் நீங்கக்கூடிய சிவ வழிபாட்டுக்குரிய திரையோதசி நாள், திரையோதசி திதி நாள். இந்த திரையோதசி திதி என்று பிரதோஷ வழிபாடு செய்வதால் மிகப்பெரிய தோஷங்கள்லாம், குடும்பத்தில் ஏற்படும் தோஷங்கள்லாம் நீங்கும். பிள்ளைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும், புத்திர தோஷம் நீங்கும், திருமண யோகங்கள் ஏற்படும். அடுத்து ஜூலை 10 பௌர்ணமி யோகம், பௌர்ணமி நாள் ஜூலை 10ஆம் தேதி. அது பாருங்க பூராட நட்சத்திரம். இந்த பௌர்ணமி என்பது பூராட நட்சத்திரத்தில் ஏற்படுகின்றது. அதுவும் மகாலட்சுமியோட நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரத்தில் ஜூலை 10ஆம் தேதி 10/7/2025 என்று பௌர்ணமி யோகம், பௌர்ணமி ஏற்படுகின்றது. அன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஆலய வழிபாடு குருஸ்தலம். அதாவது திருச்செந்தூர் முருகன் ஒரு குருஸ்தலம். மற்றபடி ஆலங்குடி குரு பகவானை வழிபடலாம். மேலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குருஸ்தலம் எங்கெல்லாம் இருக்கிறதோ உங்கள் வீட்டு அருகாமையில் அந்த குருஸ்தலத்தில் சென்று வழிபடுங்கள். முக்கியமாக திருச்செந்தூர், ஆலங்குடி, மதுரை தென்முக கடவுள் என்று சொல்லக்கூடிய மதுரை குருஸ்தலம் என்று சொல்ல இம்மையிலும் நன்மை தருவார் ஆலயம். அங்கே தென்முக கடவுள் வீற்றிருக்கிறார். இன்று இந்த பௌர்ணமி என்று நீங்கள் சிறப்பாக இந்த குருஸ்தலத்தில் சென்று வழிபடும் பொழுது புத்திர பாக்கியம், திருமண யோகங்கள் சிறப்பாக அந்த நிவர்த்தி அடையும், அந்த பாக்கியம் கிடைக்கும். சரி, அடுத்ததாக ஆணி 32, அதாவது ஜூலை 16, 16/7/2025 அன்று ஜூலை 16, இது ஆணி 32, அதாவது உத்தராயண காலத்தினுடைய கடைசி நாள், தட்சிணாயனம் தொடங்குகின்ற ஒரு சுப நாள். இந்த காலங்களில் எல்லாவித சுபகாரியங்களும் சிறப்பாக நடத்தி கொள்ளலாம். எல்லாவித சுபகாரியங்களும் சிறப்பாக நடத்தலாம். எல்லாவித சுபகாரியங்களும், விவாகம், காதுகுத்து, சீமந்தம், வீடு கட்டி பால் காய்ச்சறது எல்லாம் பண்ணிக்கலாம். அற்புதமான நாள். அடுத்து ஜூலை 22, அதாவது ஜூலை 22/7/2025, 22/7/2020 செவ்வாய், அதுவும் பாருங்க செவ்வாய்க்கிழமை, அதாவது தேய்பிறை பிரதோஷ வழிபாடு. தேய்பிறை பிரதோஷ வழிபாடு அன்று சிவபெருமானை வழிபட்டு விட்டு சனீஸ்வர பகவானையும் அவருக்கு எள் விளக்கு, அதாவது சிவபெருமானுக்கு வில்வ மாலை, நெய் தீபம், சனி பகவானுக்கு எள் தீபம். இந்த பிரதோஷ வழிபாடு கண்டிப்பாக சிவ வழிபாட்டு செய்துவிட்டு அந்த சனீஸ்வர பகவானையும் சேர்த்து வழிபட்டு வாருங்கள். அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி அடையும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து வாஸ்து நாள் ஜூலை 27, 27/7/2025 அன்று வாஸ்து நாள். வீடு கட்டக்கூடிய வாஸ்து பூஜை செய்து கொள்ளலாம். மகம் நட்சத்திரத்தில் ஜெகத்தை ஆளும் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாள் அன்றைய தினம் வாஸ்து நாள். அடுத்து ஜூலை 28 முப்பெரும் விழா, ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி. ஆடிப்பூரம் பெண்களுக்குரிய ஒவ்வொரு பெண்களுக்கும் தன் கணவன்மார்கள் தொழில் விருத்தி உத்தியோகங்கள், தொழில் விருத்தி வியாபாரம் உத்தியோகம் சிறப்பு வருவது தாலி பாக்கியம் நிலைத்து நிற்ப, தாலி பாக்கியம் நிலைத்து நிற்க ஆடிப்பூர வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு.
செய்து கொள்ளலாம். அடுத்து சதுர்த்தி விரதம். இந்த சதுர்த்தி விரதத்தினால் புத்திர பாக்கியம் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம், திருமண யோகங்கள், தடைப்பட்ட திருமண யோகங்கள் நிச்சயமாக நடக்கும். அன்றைய தினமே நாக சதுர்த்தி, சர்ப்பதோஷம் இருக்கக்கூடிய நாக சதுர்த்தி, அந்த நாக சதுர்த்தி வழிபாடு அம்மன் ஆலயெல்லாம் எங்கெல்லாம் அம்மன் ஆலயம் உக்கிரகமான அம்பாள் ஆலயம் எங்கெல்லாம் இருக்கின்றதோ, மதுரை மடப்புரம் காளி, மாசாணி அம்மன் ஆலயம், சமயபுரம் மாரியம்மன், விருதுநகர் மாரியம்மன், திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களில் சென்று வழிபடும் பொழுது திருமண தோஷம், புத்திர தோஷம், சொத்து பிரச்சனை அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமைகிறது இந்த ஜூலை 28 முப்பெரும் விழா. சரி, இது நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உங்களை எல்லாம் நம்மையெல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறார் அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். பிரம்மனால் எல்லாருக்கும், அவர் படைத்த எல்லா மனிதர்களுக்குமே அவரால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். புரிஞ்சுட்டீங்களா? ஒவ்வொரு, அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை உங்கள் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அது ஒருபோதும் மறுக்க முடியாது. ஆக அவர் முறைப்படி அவர் என்ன தலையெழுத்தை உங்களுக்கு எழுதியிருக்கிறாரோ அந்த முறைப்படி உங்கள் ஜாதகத்தை கணித்தால், பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி சரியாக கணித்தால் சரியாகவே நடக்கும். ஆக இந்த நிகழ்ச்சியை பொறுத்து எந்தவித கவலையும் பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த பிரச்சனையானாலும் ஜாதகத்தை தூக்கி நடக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? நிச்சயமாக உறுதியாக கீழே நம்பருக்கு உங்க தனிப்பட்ட ஜாதகம், இது பொது பலன், பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை இது இந்த காலத்தை நடக்கணும், நடந்தே ஆகணும். இதுதான் பிரம்மசக்தி ஜோதிடத்தினுடைய ஒரு சிறப்பு. கல்யாணமா சொன்ன மாசம் முடியும், புத்திர பாக்கியமா சொன்ன மாசம் கிடைக்கும். எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அத்தனையும் நிவர்த்தி செய்து சரியாக சரியாக சொன்னால் சரியாக நடக்கும். அதாவது ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் தப்பா இருக்கணும். எல்லாம் கணித்து சொல்லக்கூடிய முறையில் தான் அந்த தவறுகள் ஏற்படுகின்றது. நிச்சயமாக அந்த தவறு இங்கே வரக்கூடாது, வரவே கூடாது. ஆக கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய எதிர்கால பலனை ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக துல்லியமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்ப மேசம் முதல் மீனம் வரை இந்த ஜூலை மாத பலன்களை சிறப்பாக அற்புதமாக பார்க்க போறோம். ஜூலை மாத பலன்கள். ஜூலை மாத பலன்கள் இன்னைக்கு யாருக்கு பார்க்க போறோம்? தனுசு ராசிக்கு. இப்ப ஒரு போராட்டம், யுத்தமான ஒரு போராட்டம் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலம். ஒரு முக்கியமான தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நேரம். ஒரு வழக்கில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நேரம். ஒரு தொழில் முயற்சியில் ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு நேரம். இது எல்லாம் அந்த ஜூலை மாதத்தில் சுக்கிரன் தொழில் வெற்றி ஸ்தானத்தில் ஆறாம் இடத்தில் பல வெற்றி சாதனைகளை ஒரு மனிதன் என்னெல்லாம் நினைச்சு சாதிக்க நினைக்கிறாரோ அதை சாதிக்கக்கூடிய வெற்றி சாதனை என்று சொல்லக்கூடிய இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற ஒரு அமைப்பு, அற்புதமான அமைப்பு. அதே நேரத்தில் நல்ல பழக்க வழக்கங்கள் மூலம் நல்ல ஒரு மனிதர்கள் எல்லாம் சந்தித்து அவர்கள் மூலம் நல்ல ஆதரவு மூலம் தொழிலில் செய்கிற தொழில் வியாபாரத்திலும் பல மடங்கு முன்னேறக்கூடிய ஒரு சிறந்த யோகஸ்தானம். தனுசுக்கு மூன்றாம் இடத்தில் வழக்கம் போல சனி ராகு இருந்து ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இன்று சுக்கிரன் அமைந்திருந்தால் அதற்கு சாதகமாக சனி ராகு தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில், ஏதாவது பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் சொத்து பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீரக்கூடிய நிலையில், சகோதரால் ஏற்பட்ட பிரச்சனைகள், உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரக்கூடிய நிலையில், இப்போ இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றமான காலம். என்ன சகோதர பிரச்சனை, சொத்து பிரச்சனைகள், பிள்ளைகள் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கதான் செய்யுது. சகோதரர்களால் கொஞ்சம் பிரச்சனை வரும், செத்த பிள்ளைகளால் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், அது கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும். மற்றபடி தொழில், வியாபாரம், வருமானங்கள் சூப்பர், ரொம்ப பிரமாதம், அதில் மாற்றம் இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ ஒரு முக்கியமான சிறப்பு என்னென்னா சிவராஜ யோகம். உங்களுக்கு பாக்கியாதிபதி, நீங்கள் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு சிறப்பான அம்சம். தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய உயர் பதவிக்குரியவனும் செல்வத்தில் செய்கின்ற வியாபாரத்தில் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சிறந்த யோகத்தை அடையக்கூடிய, சிறந்த பதவியை அடையக்கூடிய, சிறந்த செல்வங்களை அடையக்கூடிய, நல்ல பேரும் புகழும் அடையக்கூடிய ஒரு சிறந்த சிவராஜ யோகத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதியான குருவும் சூரியனும் இருப்பது மிக அற்புதமான நேரம், அற்புதமான காலம். ஜூலை மாதத்தில் ஒரு அற்புதமான காலம். புரிஞ்சுட்டீங்களா? சரி, அடுத்து இந்த உங்களுக்கு ஏழாம் அதிபதியான புதன், ஏழாம் அதிபதி புதன் எட்டாம் இடத்தில் வரும்பொழுது புதன் வந்து எட்டாம் இடத்துல இருந்து ரொம்ப நல்ல பிரமாதமாக இருக்கும். எதிர்பாராத காசு பணம், வியாபாரத்தின் மூலம் வருமானங்கள், எதிர்பாராத நல்ல யோகங்கள் நடக்கும். எதிர்பாராத வருமானங்கள், பிஸ்னஸ்ல எதிர்பாராத பிஸ்னஸ்ல வெற்றி. இப்படி ஒரு பிஸ்னஸ் எனக்கு கிடைச்சிருக்கு, இப்படி ஒரு வேலை கிடைச்சிருக்கு, இப்படி ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருக்கு, இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, தொழிலில் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஒரு நல்ல ஒரு பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைச்சிருக்காங்க. இப்படிலாம் புதிய முயற்சிகள், புதிய வெற்றிகள் ஏற்படக்கூடிய நிலைகள் இந்த புதன் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். புதனாகப்பட்ட வியாபாரத்துக்குரிய கல்விக்குரியவனு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். என்ன உங்களுக்கு இந்த பூர்வ புண்ணியஸ்தானாதி செவ்வாய் பூர்வீக சொத்து, சகோதர சொத்து, சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இது கொஞ்சம் அதிகமாகுது. அதுதான் இப்போ பிரச்சனை தேடி வருது, பிரச்சனைகள் தேடி வருது, உங்களை தேடி வருது. ஏன்னா அவங்க வந்து அவங்க காரியம் ஆகணும்னா உங்களுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். நீங்கள் மனசு வச்சா தான் அவங்களுக்கு சில நல்லது நடக்கும். அப்படிப்பட்ட நிலையில் உங்களை தேடி வருவாங்க, வேறு வழி இல்லை. அது நீங்கள் மனசு வச்சா தான் நடக்கும். அப்படிப்பட்ட இது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்க வருவாங்க. சொத்து பிரச்சனைகள், சகோதர பிரச்சனைகள் இது கொஞ்சம் வரும். மற்றது நல்லா இருக்கும். சரிங்களா? ஆக இது ஒரு தனிப்பட்ட, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் அல்ல, இது பொது பலன். தனுசு ராசி சொல்லப்படுகிற பொதுவான அத்தனை பேருக்கு தனுசு ராசிக்கு சொல்லப்படுகின்ற பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் பிரச்சனைகள் வெற்றி அடையணும்னா, ரொம்ப நாள் எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, சொத்து முடிய மாட்டேங்குது, கல்யாணம் முடிய மாட்டேங்குது, இப்படி இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்குது, தொழில் பிரச்சனைகள் இருக்குது, வீட்டில் புருஷன் மனைவிகளுக்கு இப்போ கணவன் மனைவிகளுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சுன்னா கீழே நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. என்னென்ன ஒன்றும் சொன்னது நடக்கலை அப்படின்ற வேதனைப்பட்டீங்கன்னா அதுக்கு காரணம் கணித்து சொல்லக்கூடிய முறை. ஏன்னா நம்ம தலையத்தை பிரம்மன் எழுதியிருக்கார். அந்த பிரம்மனால் படைக்கப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர பஞ்சாங்க முறைப்படி கணித்தால், சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, வெற்றி நிச்சயம். வெறும் வார்த்தைக்கல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும், வாழ்க்கையில் நடக்கும். கீழே நம்பர் நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. சரிங்களா? மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் சித் பால சித்தர். நன்றி, வணக்கம்.